இப்போது Chicken Soup செய்ய போகிறேன். சிக்கன் வந்து 1/4 கிலோ வாங்கி கட் பண்ணி அலம்பி வச்சுருக்கேன். அதற்கு தேவையான பொருட்கள்: தக்காளி மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், உப்பு தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், கடுகு, எண்ணெய், கொத்தமல்லி கருவேப்பிலை, மிளகாத்தூள், தேவையான தண்ணி. இப்போ நான் குக்கரை கேஸில் வச்சுருக்கேன். இப்போ கேஸை பற்ற வைக்க போகிறேன். பற்ற வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி கடுகு தாளிப்பு, கடுகு தாளித்து கருவேப்பிலை, கடுகு நன்றாக பொரியும், கருவேப்பிலை, கடுகும் கருவேப்பிலையும் பொரிஞ்சு வருது. அதில் இந்த வெங்காயம் மிக்சியில் கிரைண்ட் பண்ண வெங்காயம், மிக்சியில் கிரைண்ட் பண்ண தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போது மிளகாய்த்தூள் சும்மா கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போட்டால் காரம் அடிக்கும். மஞ்சத்தூள் சும்மா சிறிதளவு மஞ்சத்தூள், உப்பு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கன் துண்டை அப்படி போட்டு இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுடணும்.
கலக்கி விட்டு தேவையான அளவு தண்ணி, சூப்புக்கு எப்படி தேவைப்படுமோ அவ்வளோ அளவு தண்ணி வச்சு, இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகாத்தூளை விட்டு இப்போ இதில் நம்ம கொத்தமல்லியை ஆட் செய்யணும். நல்லா ஒரு 5 விசில் வந்தவுடனே சூப்பு, Chicken Soup ready ஆகிடும். Chicken Soup ready ஆகிடுது. பாருங்க எப்படி தலை தலைன்னு கொதிக்குது. இப்போது நான் இதில் பாருங்க மிளகுத்தூள் ஆட் செய்யணும். இப்போது நம்மளுக்கு ஒரு கரகரப்பான ஒரு Chicken Soup நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ நான் இதை எடுத்து இதில் இந்த பபுள்ஸில் ஊற்றுறேன். Chicken Soup ready ஆயிடுச்சு. இது சாப்பிட்டா உடம்புல இருக்கிற அத்தனை உடம்பு வலியும் ஜுரம் எதுவாக இருந்தாலும் போயிடும். இந்த சிக்கன் சூப்பை செஞ்சு சாப்பிடுங்க, நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.